வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசி, கன்னி ராசிக்கான புத்தாண்டு பலன் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கன்னி ராசிக்கு இந்த விஸ்வவாசு வருட தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை வழங்கப் போகுது, அவங்க வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த வருஷம் கொடுக்க போகுதா, நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமா அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட பலன்களையும் அதற்குண்டான பரிகாரங்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய முறையில் சொல்றது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற நல்ல விஷயங்கள், ஜோதிட தகவல்கள் எல்லாருக்கும் போய் சேரும். நண்பர்களே, இப்போ இந்த கன்னி ராசிக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு ராசி பலனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கன்னி ராசிக்கு இந்த விஸ்வவாசு வருடம் எப்படி இருக்கும்? இந்த கன்னி ராசிக்கு இந்த விஸ்வவாசு வருடம் நல்லது கெட்டது கலந்து நடக்கக்கூடிய சுமாரான ஆண்டாக இருக்க போகுது. என்ன காரணம்? ராசி, இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன். இந்த புதனுக்கு அதிபதி பெருமாள். அதனால கன்னி ராசி நண்பர்கள் நேயர்கள் பெருமாள் வழிபாடு தொடர்ந்து செய்கிறது நல்லது. பெருமாளை வழிபட வழிபட இவங்க வாழ்வியல உயர்வு அடைவாங்க. இந்த கன்னியா ராசிக்கு நல்ல விஷயமா சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் விலகி இந்த வருஷம் ஏழாம் இடத்துக்கு, அதாவது கண்டகச்சனியா மாறுறாரு. இந்த வருஷம் முழுவதுமே இந்த கன்னி ராசிக்கு ஏழுல தான் சனி கண்டகச்சனியா தான் இருக்க போகிறாரு. கண்டகச்சனி பெரிய நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமான்னு கேட்டா நல்லது கெட்டது கலந்து தான் அந்த கண்டகச்சனி செய்யும். பெரிய கெடுதலும் கிடையாது, பெரிய நல்லதும் சொல்ல முடியாது. இப்போ என்ன சார் செய்யும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள சில மனஸ்தாபங்களை மனசங்கடங்களை இந்த கண்டகச்சனி கொடுக்கும். என்ன காரணம்? கன்னி ராசிக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு தான் சனி பகவான் வர்றாரு கோச்சார ரீதியா. அப்ப அந்த கணவன் அந்த மனைவி, அதாவது கன்னி ராசி கணவன் இருந்தா மனைவி வகையில, பெண்களா இருந்தா கணவர் வகையில மனசங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய வருஷமா இந்த சனி பயிற்சி இருக்க போகுது. மற்றபடி இந்த ஏழாம் இடத்துல இருக்க சனி பகவான் பார்ட்னர்ஷிப் வகையில, அதாவது பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்றவங்களுக்கும் மனஸ்தாபத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதே மாதிரி காதலிக்கிறவங்களுக்கு காதல் வகையில பிரச்சனை, மனஸ்தாபம், மன கஷ்டம் இதெல்லாம் இருக்கும். இது அனைத்தையும் இந்த கண்டகச்சனி செய்யும். அதே போல குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கடந்த ஒரு வருஷமா அமர்ந்து பல நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த வருஷம் குரு பயிற்சி, குரு பயிற்சியும் இந்த கன்னி ராசிக்கு அவ்வளவு சிறப்பா சொல்ல முடியாது. பெரிய கெடுதலும் கிடையாது, பெரிய நல்லதும் கிடையாது. என்ன காரணம்? ஒன்பதாம் இடம் குருவுக்கு ஏற்ற இடம், உகந்த இடம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போறார் குரு. பத்திலே குரு வந்தா பதவியும் பறிபோகும், பெட்டி நிறைய பணம் இருக்கும், பெருவரைய காத்து இருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. பத்தாம் இடத்துக்கு குரு வர்றது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. தொழில் வேலை ரீதியா சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது வேலையில ஒர்க் ப்ரெஷர், வேலை மாற்றம். சில பேர் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இந்த பத்துல குரு வரும்போது வேலையை விட்டுட்டு தொழில் பண்ற தொழில இறங்குவாங்க. இந்த வேலை மாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர், ஒர்க் ப்ரெஷர், ஒர்க்ல டார்கெட் ப்ரெஷர், இந்த மாதிரி வேலை தொழில் ரீதியான சங்கடங்களையும் சிரமங்களையும் இந்த பத்தாம் இடத்துக்கு வர்ற குரு பகவான் கொடுப்பார். பத்துல குரு வந்தா அவ்வளவு சிறப்பா சொல்ல முடியாது, பெரிய கெட்டதும் கிடையாது, சுமாரான பலன்களை குரு பகவான் கொடுப்பார். தன் பார்வை ரீதியா சில நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா ரெண்டாம் இடத்தை, நாலாம் இடத்தை, ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அதனால பார்வை ரெண்டாம் இடம் குடும்ப தன வாக்குஸ்தானம், நாலாம் இடம் வண்டி வாகன தாயார் ஸ்தானம், ஆறாம் இடம் குருண ரோக சத்ருஸ்தானம். இந்த இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த பார்வை வழியா சில நல்லது நடக்கும். அதே சமயத்துல ராகுக்கு இது பயிற்சி சாதகமான பயிற்சியா சார் அப்படின்னு கேட்டா அது உங்களுக்கு சாதகமான பயிற்சி. ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கும் கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கும், அதாவது கடந்த ஒரு வருஷமா உங்க ராசியிலே அமர்ந்து தடையையும் விரக்தியையும் கொடுத்துக்கிட்டு இருந்த கேது இப்ப விலகி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. ஏழாம் இடத்துல இருந்த ராகு விலகி ஆறுக்கு வந்துடுறாரு. ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கும். குரு பயிற்சி சுமாரா இருக்கும், சனி பயிற்சி சுமாரா இருக்கும். ராகு கேது பயிற்சி பல நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால இந்த விஸ்வவாசு வருட தமிழ் புத்தாண்டு இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு நல்லதும் கெடுதலும் கலந்து சுமாரான பலன்களை, அதாவது பெரிய கெடுதல் இல்லாம ஆவரேஜா அப்படியே போயிட்டு இருக்கும். சில நல்லது நடக்கும் ராகு கேதுவால. ஏன்னா அந்த சர்ப்ப கிரகங்களான ராகு போய் ஆறாம் இடத்துல அமர்ந்து உங்க கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு அனைத்தையும் அழிச்சிருவாரு. கடன் குறைஞ்சிரும். ஏன்னா தனஸ்தானம் தவிர குரு பார்க்கிறாரு. ஆறாம் இடத்துல ராகு இருந்து கடனை குறைப்பார். வம்பு வழக்கு சண்டை இருந்தால் அதை தீர்த்து வச்சிருவாரு. இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களும் இந்த தமிழ் புத்தாண்டு நடக்கும். இந்த கன்னி ராசிக்கு குரு பார்வை ரீதியா சில நல்ல பலன்கள் நான் சொன்ன மாதிரி நடக்கும். வண்டி வாகனம் சில பேருக்கு அமையும். வீடு, மனை, வண்டி வாகனம் அமைஞ்சு அதன் மூலியமா சந்தோஷமும் நிம்மதியும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். மற்றபடி இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் போடுறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். மற்றபடி பெரிய கெடுதல் ஒன்றும் இந்த வருடம் நடக்காது கன்னிராசி நேயர்களுக்கு. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் நீங்க எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆன்லைன் வழியா ஜாதகம் பார்த்து போன்லேயே கூப்பிட்ட அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லப்படும். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.